உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் சுகீர்தன். இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் சில ஊர்களில் இருக்கிற வயல்களை நாங்கள் வந்து சுற்றி பார்க்க போகிறோம். வயல் பிரதேசங்களை. அது மட்டும் இல்லை, அந்த வயல் பிரதேசங்கள் வந்து கூடுதலாக வந்து என்னென்ன விலைகளில் போகுது, ஒவ்வொரு இடங்களில் வந்து ஒவ்வொரு ஏக்கர் வயல் வந்து என்னென்ன விலைகளில் போகுது தற்சமயம் என்ற விவரங்களையும் வந்து நாங்கள் வந்து பார்க்க போகிறோம் இந்த காணொலியில். இப்போ நாங்கள் ஐந்தாம் வாய்க்கால் பிரதேசத்தை சுற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். 5, 6ஆம் வாய்க்கால், 7ஆம் வாய்க்கால் இந்த பகுதியில் தான் நாங்கள் இப்போ மோட்டார் பைக்கில் வந்து சுற்றி பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பிரதான பாதை. இது எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலேருந்து கரடிபோக்கு சந்திக்கு போகுது இந்த பாதை. இது வந்து உருத்திரபுரம் போகின்ற பிரதான வீதியாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வாய்க்காலுக்கு இடது கை பக்கம் இருக்கிறது வந்து 5ஆம் வாய்க்கால், 6ஆம் வாய்க்கால், 7ஆம் வாய்க்கால். இங்கால வலது கை பக்கம் இருக்கிறது கணேசபுரம் பகுதியாக காணப்படுகிறது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து இந்த 5ஆம் வாய்க்கால், 6ஆம் வாய்க்கால் காணிகள் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பிரதேசங்களில் இருக்கிற காணிகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சாதாரணமாக இங்கே வந்து ஒரு ஏக்கர் காணி 30லேருந்து 35 லட்சம், 34 லட்சம், 38, 40 இப்போ ஒவ்வொரு விலைகளில் போகுது. அதாவது 30 லட்சத்துலேருந்து 40 லட்சத்துக்குள்ளே போகுது ஒரு ஏக்கர் உறுதி காணி. அதாவது 2 போகம் வயல் செய்யக்கூடிய காணி. இரண்டாம் தண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பிரதேசங்களுக்கு வந்து வருகுது. ஆகவே வந்து இந்த இடங்களில் வந்து வயல் காணி கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 5ஆம் வாய்க்கால், 6ஆம் வாய்க்கால் காணிகள்லாம் இந்த சைட்டு கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே உள்ள வயல் காணிகளுக்கு கொஞ்சம் விலை வந்து அதிகமாக தான் இருக்குது. அதே மாதிரி வலது கை பக்கம் வந்து வாய்க்காலுக்கு அங்கால கணேசபுரம் பகுதி இருக்குது. அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வயல் காணி வந்து சாதாரணமாக 30, 35 அப்படி தான் போகுது. நான் சொல்கிறது வந்து உறுதி காணி, 2 போக காணி, நல்ல விளைச்சல் தரக்கூடிய காணி தான் இந்த விலையில் போகுது. 30, 32, 35, 40 எல்லாம் போகுது சில இடங்களில். சாதுவான மலை தூற்றல் ஒன்று இருக்குது. மழை வந்து வரப்போகுது, இனிதான் மழை வரப்போகுது. நாங்கள் வந்து மழை வந்தாலும் பரவாயில்லை, உங்களுக்கு நான் ஃபுல்லாக இன்றைக்கு வந்து இந்த வயல் பிரதேசங்களில் நான் உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறேன். அதே நேரத்தில் வாய்க்காலில் தண்ணி ஓடுகின்ற அந்த அழகு வித்தியாசமான ஒரு காணொலியாக இது இருக்க போகுது. ஃபுல்லாகவே வந்து மோட்டார் சைக்கிளில் தான் நான் உங்களுக்கு இன்றைய தினம் நான் இதை சுற்றி காட்டலாம்னு இருக்கிறேன். இப்போ வயல் வந்து விதைச்சி பயிர் வந்து வளர்ந்துட்டு பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதம் 1.5 மாத பயிருக்கு மேலே ஆயிட்டேன்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து மழை வந்து காணாது, சரியான மழை இன்னும் பெய்ய ஆரம்பிக்கவே இல்லை. அதனால தான் வாய்க்காலில் வந்து தண்ணி வந்து அவ்வளவு இல்லை. கடுமையான மழை பெய்யுமா இருந்தால் நிரம்பி வழியும், இந்த வாய்க்கால் எல்லாம் நிரம்பி வழியும். இந்த வாய்க்காலுக்கு அங்கால தெரிகின்ற பகுதி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கணேசபுரம் பகுதியாக காணப்படுது. இந்த கணேசபுரம் பகுதியில் இருக்கிற வயல்களும் வந்து கொஞ்சம் விலை அதிகமாக தான் இருக்குது. கூடுதலாக வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து 2 போகம் செய்யக்கூடிய உறுதி காணி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 30லேருந்து 40 இந்த விலைக்கெல்லாம் போகுது. அப்படியே நாங்கள் மூன்றாம் வாய்க்கால் பார்க்க போகிறோம். அப்படியே அங்கால நாங்கள் வட்டக்கச்சி திருவையாறு சைட்டில் உள்ள வயல் காணிகளையும் இந்த பதிவில் நாங்கள் வந்து பார்க்க போகிறோம். ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து இந்த பதிவில் வந்து வயல் காணிகளை தான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து இப்போ கரடிபோக்கு பகுதியை நோக்கி தான் வந்து கொண்டிருக்கோம். கரடிபோக்கை நோக்கி வந்து கொண்டிருக்கோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய மரங்கள் இந்த வாய்க்கால் கரையில் நெடுகிலும் இருக்கு பாருங்க. மதுரை மரங்கள் எல்லாம் வச்சுருக்காங்க. அதே மாதிரி தேக்கு வச்சுருக்காங்க. இப்படி நிறைய மரங்கள் இந்த வாய்க்கால் கரையில் இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க அந்த வியூ என்ன சூப்பராக இருக்குல்ல. இங்கால வந்து மேட்டுக்காணிகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஏக்கர் 50 லட்சம் 40 லட்சம் அந்த மாதிரி விலையில் போகுது ஒரு ஏக்கர் மேட்டுக்காணி. அதாவது வந்து அதுக்கு கூடவும் போகுது. ஆனால் குறைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஏக்கர் 50 லட்சம் அப்படி தான் போகுது. கால் வீடுகளோடு எடுக்கிறேன்னு சொன்னால் ஒரு 60-65 லட்சம் அந்த மாதிரி தான் போகுது. ஒவ்வொரு விலைக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு வீடுகளுக்கு ஏற்ற மாதிரி இப்படி போகுது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அடுத்த கட்டம் பன்னங்கண்டி அந்த கொங்கிரீட் வீதியால் தான் போய் கொண்டிருக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்றாம் வாய்க்காலுக்குரிய பிரதேசமாக காணப்படுகிறது. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வயல் காணி வந்து விலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. உறுதி காணிகள், முக்கியமாக உறுதி காணிகள் 30 லட்சத்துல இருந்து 40 லட்சத்துக்குள்ளே இந்த பகுதிகளில் இருக்குது. விலை குறைவாகவும் சில இடங்கள்ல இருக்குது. 32 லட்சம், மற்றது 28 லட்சம், 26 லட்சம் வந்து ஒரு சில இடங்கள்ல விலை குறைவாகவும் இருக்குது. கொஞ்சம் பின்னுக்கு போகணும் அது. இந்த மாதிரி கொங்கிரீட் ரோட்டில் அருகில் இருக்கிற காணிகள் வந்து கொஞ்சம் விலை அதிகம்தான். இந்த சைட்டில் வந்து மேட்டு காணிகள் வந்து வீடுகளோட வந்து நீங்கள் எடுக்கிறோன்னு சொன்னால் சாதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கால் ஏக்கர் வீட்டோட எடுக்கிறோன்னு சொன்னால் கண்டிப்பாக ஒரு 50-60 லட்சம் ரூபா, 65-70 லட்சம் ரூபா காசு இருந்தே ஆகணும், இல்லாட்டி கஷ்டம். இங்காலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கூடுதலாக வந்து உறுதி காணிகள்லாம் இருக்குது. இந்த வாய்க்கால் ரெண்டு வார இடங்கள்ல 5ஆம் வாய்க்கால், 3ஆம் வாய்க்கால், 4ஆம் வாய்க்கால், 6ஆம் வாய்க்கால், 7ஆம் வாய்க்கால் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உறுதி காணிகள் தான். இந்த வாய்க்கால் என்ற வார இடங்கள்லாம் கூடுதலாக உறுதி காணிகளாக தான் இருக்கும்.
வாவ், எப்படி இருக்குன்னு பாருங்க. அதாவது வந்து நாலாம் வாய்க்கால் மருதநகர் பிரதேசத்துல இந்த பெரிய வாய்க்காலினூடாக தண்ணி வந்து இப்படி பாய்ந்து ஓடுகின்ற அழகை நீங்க வந்து பார்த்து கொண்டிருக்கிறீங்க. எவ்வளவு அற்புதமா இருக்குன்னு பாத்தீங்களா? இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா மழை இறங்க ஆரம்பிச்சுட்டு இனி வந்து எல்லா வாய்க்காலும் வந்து திறந்து விட்டுருவாங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல இரண்டாம் குளம் வந்து திறப்பாங்க. எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்களேன்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கோவிந்தங்கடை சந்தியிலிருந்து வட்டக்கச்சிக்கு போகின்ற பிரதான பாதையினூடாக தான் போய் கொண்டிருக்கிறோம். அந்த சைட்டில் இருக்கிற இரண்டு வயல்கள், இரண்டு பக்கங்களும் உள்ள வயல்களை இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், எவ்வளோ விளைச்சலான வயல்னு பாருங்களேன். இந்த சைட்டுகளில் உள்ள காணிகளும் கிட்டத்தட்ட அந்த விலையில தான் போகுது. 30 to 40 லட்சம் அப்படி தான் போகுது. சாதாரணமாக 2009ஆம் ஆண்டு வயல்காணி வந்து சாதாரணமாக விற்ற விலை வந்து 3, 4, 5 லட்சம், 6 லட்சம் இதுக்குள்ளே தான் விற்றுது. ஆனால் இப்போ வந்து பாருங்க, ஒரு இந்த குறுகிய ஒரு காலத்துக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷ காலத்துக்குள்ளே வயல்காணியோட விலை ஏற்றத்தை பாருங்க நீங்களே. மேட்டுக்காணிகளும் கிட்டத்தட்ட அப்படித்தான். சாதாரணமாக இப்போ நாங்கள் வந்து முருகுடியேற்ற டைமில் வந்த நேரங்களில் 10-15 லட்சம் ரூபா போய் கொண்டிருந்த மேட்டுக்காணிகள், கால் ஏக்கர் காணிகள், அரை ஏக்கர் காணிகள் எல்லாம் ஒரு ஏக்கரெல்லாம் 15-20 லட்சம் போச்சு. ஆனால் இப்போ வந்து பாருங்க, மேக்சிமம் 60-70 லட்சம் ரூபா இல்லாமல் எடுக்க இல்லாமல் இருக்குது காணிகள். இப்படி ஒரு சுச்சுவேஷன்லாம் இப்போ இங்கால காணிகளுடைய விலை ஏற்றங்கள் அதிகமாக இருக்குது. ஒரு சில இடங்களில் பரப்பு கணக்குலையும் ஒரு சில இடங்களில் வந்து ஏக்கர் கணக்குலையும் போகுது. கிளிநொச்சி மாவட்டத்தில் கொஞ்சம் பின்தங்கிய இடங்கள், அதாவது நான் சொல்கிறேன் கொஞ்சம் தூரம், அதாவது டவுன்லேருந்து கொஞ்சம் தூர உள்ள இடங்களில் வந்து ஏக்கர் கணக்கில் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். டவுன் பிரதேசங்களில் கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா பரப்பு கணக்கு தான் போகின்றது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே வந்து பாருங்கள், அப்படியே மேகம் வந்து கருத்துட்டு மழை வந்து சாதுவாக பெய்ய ஆரம்பிச்சிட்டு இன்னும் கொஞ்ச நேரத்தில் மழை வந்து இறங்கிடும் போல இருக்குது. இருந்தாலும் நாங்கள் ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். இங்கே அதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வலது கை பக்கத்தில் ஒரு பெரிய ஒரு வாய்க்கால் ஒன்று அப்படியே போய் கொண்டிருக்குது. இதில் வார இந்த வலது கை பக்கத்தில் போகிறது வந்து வட்டக்கச்சிக்கு அந்த பாதை போகுது. இப்போ நான் நேராக பன்னங்கண்டி பாதையெல்லாம் நேராக போய் கொண்டிருக்கிறோம். மூன்றாம் வாய்க்கால் போகிற இந்த பாதையால் போய் கொண்டிருக்கிறோம். இந்த பாதை இப்படியே எங்கே போய் ஏறுதுன்னு சொன்னால் முல்லைத்தீவு பிரதான பாதையோட போய் அது இணையுது. பரந்தன் டு முல்லைத்தீவு போகின்ற அந்த A35 பிரதான பாதையோட போய் இந்த பாதை வந்து போய் இணையுது. பார்க்க உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் வந்து உறுதி காணிகள்லாம் இரண்டு போக காணிகள், நல்ல விளைச்சல் தரக்கூடிய காணிகளாக இருக்குது. சரி, இப்போ நாங்கள் அடுத்த பாதைக்கு போவோம். பார்த்தீங்கன்னா இதான் வந்து கோவிந்தங்கடை சந்தியிலிருந்து இரணைமடு குளத்துக்கு போகின்ற ஒரு பிரதான கொங்கிரீட் பாதையாக இருக்குது. இந்த பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் வயல்காணி விலை குறைவாக தான் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இரணைமடு தண்ணியை திறந்து விட்டோன்னே கூடுதலாக இஞ்சால தான் தண்ணியெல்லாம் மேவி பாஞ்சி வரும். அப்போ பயிர்களுக்கு நிறைய நாசங்கள் ஏற்படும். ஆகவே இந்த சைட்டில் கொஞ்சம் காணிகள் கொஞ்சம் விலை குறைவாக தான் இருக்குது. அதாவது ஏக்கர் வந்து உங்களுக்கு 25 லட்சம் ரூபா, 26, 27 லட்சம் ரூபாய்க்குள்ளே பார்த்தெடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். மற்ற இடங்களை ஒப்புடைக்கல ஏக்கர் 25 லட்சம் ரூபா, 22 லட்சம் ரூபா அந்த விலைகளில் இந்த சைட்டில் உங்களுக்கு பார்த்துடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னு சொன்னால் சில நேரங்களில் பயிர் அழியிறதுக்குரிய சந்தர்ப்பங்கள் இருக்குது. காரணம் கேட்டிங்கன்னா இந்த இரண்டு வான் கதவுகளை திறந்தோன்னே தண்ணி கூடுதலாக இந்த சைட்டால் தான் முட்டி மேவி வரும். ஆகவே பயிர்கள் அழிவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றதால இங்கால கொஞ்சம் விலையும் வந்து குறைவாக இருக்குது. ரைட், இதோட நாங்கள் முடிச்சுக்கொள்வோம். இன்னொரு பதிவில் சந்திப்போம். தொடர்ச்சியாக எங்களோடு இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.